Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? First of all sorry friends, என்னால் ரொம்ப நாள் வீடியோ போட முடியல. ஏன்னா வீடியோ எடுக்க டைம் இல்லை. இன்றைக்கி தான் என்னால் எடுக்க முடிஞ்சது, நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து jug gooseberry, இதோட இங்கிலீஷ் நேம். இது நாகர்கோவிலில் சீமை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதை வந்து நான் வந்து இந்த சின்ன பிள்ளையில நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், பார்க்க டேஸ்ட் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களாம் சொல்லுவாங்க இதை ரொம்ப சாப்பிடாதீங்க சளி பிடிக்கும்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பத்து நீங்கள் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் வராது. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் தான் கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கேன்சர் வராமல் பார்த்துக்கும். செகண்ட் ஃபால் வந்து செகண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இரத்த குழாயிலோட இரத்த குழாயிலோட அடப்பை இதை எடுக்க யூஸ் ஆகும். ஏன்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும். அதனால் நீங்கள் கண்டினியூஸாக டெய்லி ஒரு பத்து காய் பத்து நெல்லிக்காய் வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லது. இதை நான் அன்றைக்கி வந்து ஊறுகாய் போட்டிருக்கேன். ஏன்னா கஞ்சி கூட வச்சு சாப்பிட்டா இது நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஊறுகாய் போட்டேன். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த சீடெலாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன ஸ்மால் பீஸாக கட் பண்ணி அது கூட பெருஞ்சீரகம், நல்ல மிளகு, கறி மசாலா பொடி, வத்தல், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதக்கி அவிய வச்சுட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.